இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். வறியவர் என்றுமே மறக்கப்படுவதில்லை. எளியோரின் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. ஏழைகளையும் துன்பப்படுகிறவர்களையும் ஆண்டவர் எப்போதும் நினைவு கூறுகிறார். அவர்கள் கடவுளின் மீது கொண்ட விசுவாசமும் நம்பிக்கையையும் ஒரு நாளும் வீண் போகாது என்று ஆண்டவர் நமக்கு இன்று தெளிவுபடுத்துகிறார். இந்த வார்த்தை ஆண்டவரின் நீதியையும் கருணையையும் நமக்கு எடுத்துரைக்கிறது. மனிதர்களுடைய பார்வையில் ஏழை எளியவர்கள் எல்லோரும் பலவீனமானவர்கள், ஆதரவற்றவர்கள், கேட்பார் தேடுவார் யாரும் இல்லாதவர்களாயிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் அவர்கள் பொக்கிஷமானவர்களாய் மதிப்பு பெற்றவர்களாய் காணப்படுகின்றனர். அவர்கள் ஆண்டவர் மேல் கொண்ட நம்பிக்கை ஒரு நாளும் மறக்கப்படாது. அன்று தாவீது மக்கள் எதிரிகளை சந்திக்கும் போது ஏழைகள், ஆதரவற்றவர்கள், நீதி தேடுகிறவர்கள் எல்லோரும் நியாயம் பெறாமல் புறக்கணிக்கப்படுவதை கண்டார். அதனால் அவர் ஆண்டவரிடம், மனிதர் மறந்தாலும் கடவுள் ஒரு போதும் மறக்க மாட்டார் என்று நம்பிக்கையுடன் அறிவித்தார். எங்களுடைய நம்பிக்கையும் இவ்வாறு உறுதியாக ஆழமாக இருக்கா என்று நாங்கள் இன்று சிந்தித்து பார்ப்போமா? ஆண்டவர் வசதி படைத்தவர்களை பார்க்கிலும் ஏழை எளியவர் மட்டில் அதீத இரக்கம் கொண்டவராயிருக்கிறார். அவருடைய இந்த இரக்கம் அனைவரின் உள்ளத்திலும் எழ வேண்டி தொடர்ந்து ஜெபம் செய்வோம். குறிப்பாக நீதியற்ற அதிகாரிகளால் அடக்கப்படும் ஒவ்வொருவருக்காகவும் ஆண்டவரிடம் ஜெபம் செய்வோம். நல்ல பிதாவே, ஆமேன்.